Friends, welcome to my channel. நேற்று வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியுங்க, இது வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸ் செடி தான். இதில் என்னன்னா, நான் வந்து விதைகள் போட போடவே வந்து பெருக்கான் வந்து கடிச்சு கடிச்சு வச்சிருது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த செடி பாருங்கள், ரொம்ப அழகாக வளர்ந்து பிஞ்சு வச்சிருச்சு. இது பார்த்தீங்களா, பிஞ்சு வச்சிருச்சு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு செடி போட்டிருந்தேன்னு சொன்னேன். நேற்று திரும்பவும் செடி போட்டிருந்தது. இங்கே பார்த்தீங்களா, நேற்று செடி இதில் இருந்துச்சா? இன்றைக்கி பாருங்கள் செடியோட நிலமை, இந்த செடியோட நிலமை எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அப்படியே பறித்து போட்டுட்டு போயிடுச்சு, கட் பண்ணி போட்டுட்டு போயிடுச்சு. இந்த இதுக்கு வந்து ஒரு தீர்வே இல்லை போல இருக்குது. நான் ரொம்ப ஆசை ஆசையாக வந்து பார்த்திங்கன்னா செடி விதையை போட்டு கொண்டுட்டு வந்தால் இதோட அஞ் நாலு டைமுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்கில் இருக்கிற செடியை மட்டுமே தான் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி போடுது. நானும் போடுறேன், கட் பண்ணி போடுது, நானும் போடுறேன். வெளியே வந்துச்சுன்னா கட் பண்ணி போட்டுருது. இப்படியே தாங்க பண்ணுது இந்த பெருக்கான். இது மாதிரி செடி இன்னும் நாலு செடி இருந்திருந்தா நமக்கு எவ்வளோ காய் கிடைக்கும் தெரியுமா? அது எங்கள் ஊர் பக்கம்லாம் பார்த்திங்கன்னா லாங் பீன்ஸே இல்லைங்க. இங்கெல்லாம் வந்து லாங் பீன்ஸே கிடைக்காது, சின்ன பீன்ஸ் தான் கிடைக்கும். நான் ஆசை ஆசையாக வந்து பார்த்திங்கன்னா லாங் பீன்ஸ் பீன்ஸ் செடி போட்டு இதனோட நிலமை இப்படியா இருக்கணும்.